Hello friends, welcome to my channel. Zombie War episode two. Actually இந்த சீரீஸ் பிஎல் கிடையாது. ஸோ அதனாலேயே எனக்கு என்னன்னு தெரில, பிஎல் நான் இல்லைங்கிறனால போடுற இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சான்னு தெரில. பட் சீரீஸை பொறுத்த வரைக்கும் வெறும் அந்த ஜோம்பி அந்த கான்செப்ட் தான் வரும். லவ் கான்செப்ட் சுத்தமாக இல்லை. எனக்கு கொஞ்சம் லவ்வெல்லாம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அவங்க கேர்ள் பாய் இருந்தாங்க, அவங்களுக்குள்ள கூட ஒரு பாண்டிங் இருக்காது. ஸோ நம்மளோட கப்புள்ஸ் எல்லாருமே இதில் இருக்காங்க. பட் இருந்து ஒரு யூஸும் இல்லை. அதை விட மெயினாக அதில் கொஞ்சம் நிறைய எனக்கு பிடிக்காத சீன்ஸ்லாம் இருக்கு. என்ன பண்ண போறேன்னு தெரில. இந்த சீரீஸ் வந்து ஏழு எபிசோட் இருக்கு. ஏழு எபிசோடுமே நல்லா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி மூணு எபிசோடு பார்த்துட்டேன். அப்புறம் ஏழாவது எபிசோட் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே ஒரு புக்கு படிச்சா கூட கடைசியில் கிளைமேக்ஸ் பார்க்கலன்னா மண்டை உடஞ்சிரும். ஸோ எப்பயுமே நான் அப்படிதான் பார்ப்பேன். அதனால எப்படியோ கடைசி எபிசோடு பார்த்தேன். பார்த்தோன்னே கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிறைய பேர், நிறைய ஹீரோஸ் வந்து இதுல இருக்க மாட்டாங்க, இறந்து போயிடுவாங்க கடைசி கிளைமேக்ஸ்ல வர வர. ஸோ அதனால அப்செட் ஆயிட்டேன். இப்போ நான் ரெகுலராக டெய்லியும் ஒரு ஒரு எபிசோடாக போட்டுடலான்னு பிளான் பண்ணேன். பட் நான் அப்படி பிளான் பண்ணி போட்டேன்னா நெட்ஃப்ளிக்ஸில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஸோ அதனால இப்போ டெய்லி ஒரு ஒரு எபிசோட் போடுறது கஷ்டம். வீக்லி ஒரு ரெண்டு எபிசோடு மாதிரி, இல்லைன்னா மூணு எபிசோட் கூட போட்டுறேன். ஏழு எபிசோட் தானே, டோட்டலாக முடிச்சிருவேன். ஏன்னா ஒட்டு மொத்தமாக நான் எல்லா எபிசோடையும் போட்டால் ஏதாவது ப்ராப்ளம்னா அப்படி ஒட்டு மொத்தமாக சேனலை தூக்கிடுவாங்க. அப்படி ஏதாவது சீரீஸில் பிரச்சனைனா கூட ஒரு எபிசோடு அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஸ்ட்ரைக்கில் ஒரு ப்ராப்ளம் இல்லை. மூணு ஸ்ட்ரைக் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனையாயிரும் சேனலுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பயந்து தான் நான் போட்டுட்டு இருக்கேன் இந்த சீரீஸை. போடலாமா வேணாமாங்கிற திங்கிங் நிறைய இருந்தது. நிறைய பேர் என்கிட்ட, அதாவது யூடியூப் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் கேட்டது, வேணாம் அந்த சீரீஸ் ரொம்ப ரிஸ்க்கு, அதுல ரொம்ப ஒரு மாதிரி சீன்ஸ்லாம் அதிகமா இருக்கு, வயலன்ஸ் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி போடாத நிறுத்திருங்கன்னு தான் சொன்னாங்க. பட் நான் ஸ்டார்ட் பண்ணிட்ட சீரீஸை பாதியில ஸ்டாப் பண்ணது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால பரவாயில்ல, வர வரைக்கும் நான் பாத்துக்கிற, பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ அதனால ஃபுல் டீட்டெயில் நான் பிஎல்க்கு எப்படி கொடுப்பேன் அந்த அளவுக்கு டீட்டெயில் என்னால் கொடுக்க முடியாது. கொஞ்சம் சீன்ஸை கட் பண்ணி தான் எடுப்பேன். ஏன்னா ரொம்ப வயலன்ஸ் இருக்க மாதிரி சீன்ஸ்னா அந்த சீன்ஸை வந்து நான் கட் பண்ணிட்டு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ரொம்ப டீப்பாக போக வேணாம், ரொம்ப டீப்பாக போனால் ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அதனால இந்த சீரீஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்டாக தான் போடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம நெட்டை தான் காட்டுறாங்க. அப்புறம் இதில் இருக்க பேரெல்லாம் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நிறைய பேர் இருக்காங்களா, பேர்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் அவங்களோட ஒரிஜினல் நேம் தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். அப்படி இல்லைன்னா ஸ்டோரியோட நேமை வந்து இடையில நான் சொல்லிடுறேன். ஒரிஜினல் நேம்னா நமக்கும் புரியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம நெட்டை தான் காட்டுறாங்க. நெட் அப்படியே வந்துட்டே இருக்கான். அங்கே ஒரு வண்டி இருக்கு. அவனும் கையில் ஏதோ திங்ஸ் வச்சிருக்கான். அங்கே இருக்க ஜோம்பிஸ்லேருந்து தப்பிக்க தான் அவனும் போயிட்டு இருக்கான். ஒரு வழியா அங்கே ஒரு ட்ரக்கு நிற்குது. அந்த ட்ரக்குக்குள்ளே ஏறி உட்காந்துட்டான். வாடான்னு சொல்லி கூட இருக்க ஃப்ரெண்டையும் கூப்பிட்றான். அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு ஏறிட்டான். ட்ரக்கை க்ளோஸ் பண்ண முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அது மூவ் ஆகவும் மாட்டேங்குது. என்னாச்சுன்னு சொல்ல தெரியலடா, ஸ்டாப் ஆகி நிக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ இப்ப எப்படிடா போறது, ஒன்னும் புரியல. நம்ம கவின் கிட்ட போகணும்னா சீக்கிரம் போய் தான் ஆகணும். எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, சீக்கிரம் போயிடலாம்.
எப்படியாவது போய் அவங்களையும் கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கீ ஆஃப் பண்ணி எடுத்துக்கிறா. ஏன்டா இன்ஜின் ஆஃப் பண்ண? இல்லை இது இருக்கட்டும், நமக்கு இது தேவைப்படும், ஃபூவல் வந்து சேவ் ஆகட்டும், நம்ம அவங்க வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து போறதுக்கு இதான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ கீ நீ பத்திரமா வேணும்னு சொல்லி அந்த கீயை எடுத்து அவன் ஃப்ரெண்டு கையில கொடுக்குறான். அவன் ஃப்ரெண்டு சரி ஓகேன்னு கீயை வாங்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் கேம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்ம இங்கேருந்து போக முடியுமான்னு சொல்லி கேட்க, நம்ம ட்ரை பண்ணலாம் கண்டிப்பா முடியும்னு சொல்லி நெட்டு சொல்றான். நெட்டோட பேரு பேரு இதுல ஏர்த்து, நம்ம நெட்டுன்னே வச்சுக்கலாம். ஸோ பக்கத்துல இருக்கவன் பேரு கேம். ஸோ ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது அங்க ஆப்போசிட்ல பார்த்தா நிறைய ஜோம்பிஸ் வந்துட்டு இருக்கு. ஐயோ வராங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மேல பார்த்தா ஹெலிகாப்டர் வந்திருக்கு. ஹெலிகாப்டர் வந்திருக்கு, அவங்க நம்ம சேவ் பண்ண வந்திருக்காங்களான்னு தெரியலையேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஜாம்பிஸ் எல்லாம் அந்த ஹெலிகாப்டர் சத்தம் கேட்டா அந்த அப்படி யூனிவர்சிட்டிக்குள்ள இருந்து வெளியே வருது. லாக் பண்ண ட்ரை பண்ணா டோர் லாக் ஆக மாட்டேங்குது. இந்த பக்கம் கேமுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லா ஜாம்பிஸும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இவனுங்களை கவனிக்கல, நல்ல வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சுக்கிறாங்க. அங்க சீட்லயே படுத்துட்டாங்க. ஸோ ஜாம்பிஸ் எதுவும் திரும்ப பார்க்கல. அப்பா போயிடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஒரு ஜாம்பி அப்படியே ஓடி வந்து ஓப்பனா இருக்க அந்த டோர்ல பட்டு அப்படியே கீழே விழுந்துருச்சு. ஐயோ பயந்து போயிட்டான் கேம், அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சது போல இருக்குங்கிற மாதிரி பயந்துகிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் அங்கிருந்து இறங்கி வரானுங்க. அந்த டைம்ல ஒரு ஜாம்பி இவங்களை துரத்திட்டு வருது. அந்த ட்ரக்குக்குள்ள போய் நம்ம நெட் ஒளிஞ்சுக்கிறான். அப்படியே அடியில போய் அங்க கேம் ஒளிஞ்சுக்கிறான். அந்த ஜாம்பி அப்படியே தேடிட்டு வந்துட்டே இருக்கு இவனை. ஜாம்பி சுத்தி சுத்தி பாக்குது. ஐயோ பயமா இருக்கு, இன்னைக்கு மாட்டினே செத்து போறேங்கிற மாதிரிதான் ரெண்டு பேரும் பதட்டமா இருக்காங்க. அந்த ஜாம்பி அப்படியே அடியில பாத்துட்டே இருக்க இன்னைக்கு மாட்டினேங்கிற மாதிரி கேம் பதட்டமா இருக்க அந்த சீனை அங்க கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒன் இயர்க்கு முன்னாடி நடந்த கதையை தான் காட்டுறாங்க. அங்க நீங்கும் நானும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு போனுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அம்மா அங்கதான் இருக்காங்க. அம்மா பாத்தீங்களாம்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்ல, இங்க பாருங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்ல, என் போனு போயிடுச்சுமா என்ன பண்றது, இவளுக்கு மட்டும் புதுசா போன் வாங்கியிருக்கா பாருன்னு சொல்ல, உனக்கு ஏது புது போனுன்னு சொல்லி அம்மா கேக்குறாங்க. அது யாரு சான் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றான். அது வந்து அவன்கிட்ட நிறைய போன் இருந்தது, நான் அவன்கிட்ட காசு கொடுத்து வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றா. நீங்கும் சானும் லவ் பண்ணுவாங்க போல. ஆக்சுவலி அது பிடிக்காம தான் அந்த நோனு எப்படியாவது பிரிச்சு விடணும்னு ட்ரை பண்ணுவான் போல. அம்மாக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த போனை கூட பாக்குறேன்னு சொல்ல, இந்தாங்கம்மா நான் காசு கொடுத்தாமா வாங்கினேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, நான் சீக்கிரமா பணத்தை கொடுத்துருவேம்மான்னு சொல்ல, எதுவா இருந்தாலும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா முறைச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அம்மாக்கு தெரியும் போல, இருந்தாலும் கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. அம்மா அப்புறம் எனக்கு புது போனு புது ஃபோன் தானே உனக்கு நான் வாங்கி தரேன், நீ அமைதியா இருன்னு நான் கிட்ட சொல்லிட்டு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வர லேட் ஆகும், ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு பாயின்னு கிஸ் பண்ணிட்டு அம்மா அங்கிருந்து போறாங்க. அம்மா போனதுக்கு அப்புறம் நான்கு ஒரு மாதிரி இருக்கு. சாரி நான் வேணும்னு பண்ண விளையாட்டுக்கு தான் சொன்னேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பரவாயில்ல விடு, எனக்கு தெரியும் நீ வேணும்னு சொல்லன்னு, இந்த நீ சாப்பிடுன்னு சொல்லி அம்மா இருக்கும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிக்கிறாங்க. ஸோ அம்மா வந்து ஏதோ ட்ரக்ல ஏறி ஒரு வண்டியில, அதாவது ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்களா அந்த மாதிரி இருக்கு அந்த வண்டி. ஒரு இடத்துல போய் பைக்கை நிறுத்திட்டு அந்த காஸ்டியூம் ஃபுல்லா சேஞ்ச் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. ஆக்சுவலி இவங்களும் வந்து ஒரு ரிசர்ச் பண்றவங்க தான், டாக்டர் தான் இவங்க. இவங்க பேர் காஞ்சனா.
ஸோ இவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. ஒருத்தர் வந்து கூட்டிட்டு போறாரு. முகத்தெல்லாம் ஃபுல்லா மூடிட்டு கவர் பண்ணி தான் கூட்டிட்டு போறாரு. அவர்கிட்ட இவங்க பேசுறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், எனக்கு ஒரே மாடல்ல ரெண்டு மொபைல் வேணும் வாங்கித்தாங்கன்னு. அதுதானே ஒன்றும் பிரச்சனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி தான் கூட்டிட்டு போறாரு. ஆக்சுவலி இவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் போல இவங்க பண்ற ஒர்க்ல. ஸோ யாருக்குமே தெரியாம ரிசர்ச் பண்ணுவாங்க போல. இவங்க அந்த லேபுக்குள்ளேயும் போயிட்டாங்க. ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க போயிட்டே இருக்கும்போது அங்க பார்த்தா ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு போய் பார்த்தா அங்க ஒரு பொண்ணை யாரோ ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கீழே கிடக்க இவன் கத்து கத்துன்னு அப்படியே சைக்கோ மாதிரி கத்துறான். இவன் பேர் தான் ஜோ. அந்த பேட்ரானோட பையன் தான் இவன். திரும்பி பார்த்தா அங்க சான் இருக்கான். அம்மா அப்படின்னு சொல்ல, சான் நீங்க என்ன பண்றேன்னு சொல்ல, அந்த ஜோ அப்படியே முறைச்சு முறைச்சு பாக்குறான் ஆன்ட்டிய. அப்படியே வர வர பயந்து போயிட்டு ஆன்ட்டி அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அவன் அப்படியே கீழே விழுந்துட்டான் அந்த ஜோ. அந்த ஜோக்கு ஏதோ பிரச்சனை போல. அதுக்கப்புறம் அம்மா அலாரம் அடிக்க அங்க எல்லாரும் வந்து அவனை பார்த்துட்டாங்க. ஸோ அம்மாவும் ட்ரை பண்றாங்க. அவன் ஃபுல்லா அப்படியே ஒரு மாதிரி மயங்கிட்டான். ஃபிக்ஸ் மாதிரி அவனுக்கு வந்துருச்சு. லேப்ல இருக்க ஏதோ டாக்டரை தான் இவன் அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் பேட்ரான் கூட ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி வீடியோ காலில் தான் இருக்காங்க. அம்மா கையில ஒரு மெடிசன் வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் பண்ணாலும் ஜோவோட கண்டிஷன் எங்களால சேஞ்ச் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு டாக்டர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அம்மா வந்து எதுவுமே பேசல, சைலண்டா தான் இருக்காங்க. இங்க பாருங்க, அவனை சரி பண்ண முடியும்னு எனக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி காஞ்சனா சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி பேட்ரான் கேட்க, நான் உண்மைதான் சொல்றேன், உங்க பையன் உங்களுக்கு முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவன் மூலமா நம்ம இழந்தது நிறைய இருக்கு, அதை அவ்வளவு ஈஸியா சரி பண்ண முடியாதுன்னு சொல்ல, அந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்னும் புரியல எனக்குங்கிற மாதிரி அங்க டாக்டர் சொல்றாரு. சோ பேசுற வரைக்கும் பேசிட்டு டாக்டர் நீங்க கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு காஞ்சனா கிட்ட அந்த பேட்ரோன் பேசுறாரு. அம்மா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நம்ம எவ்வளவு இழக்க போறோம்னு எனக்கு தெரியல, இது இதோட முடியட்டும், இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இதுக்கப்புறம் இங்க ஒர்க் பண்ண மாட்டேன், வேற ஒருத்தர் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, நீங்க உண்மையாவே இங்க இருந்து போகணும்னு நினைக்கிறீங்களா காஞ்சனான்னு சொல்ல, போய் தான் ஆகணும், என்னால இங்க ஒர்க் பண்ணவே முடியலன்னு சொல்ல, அதை கேட்கும் போது இதுக்கு உங்களோட சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பேட்ரான் கேக்குறாரு. பேட்ரான் தான் இப்ப இவங்கெல்லாம் இருக்காங்களா ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியோட பிரசிடென்ட், ஸோ அந்த யூனிவர்சிட்டியோட ஓனர் மாதிரி. ஸோ அவர் அப்படியே பேசிட்டே இருக்காரு. ஸோ அம்மா வந்து அவங்களுக்கு நேராக அந்த மெடிசன் எடுத்துட்டு வந்து நிற்கிறாங்க. கையில ஒரு மெடிசன் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உங்க பையன் யூஸ் பண்ண அந்த மெடிசன், இப்போ இதை நான் எனக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணிக்க போறேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், வேற வாய்ப்பே கிடையாது, இதுதான் என்னோட கடைசி ஹோப், இது நான் எனக்குள்ள போட்டுட்டு இது மூலமா என்ன பண்ண முடியும்னு மருந்து க கண்டுபிடிக்க போறேன். ஆனா ஒண்ணு, நீங்க என் பையனையும் பொண்ணையும் பத்திரமா பாத்துக்கணும், அவங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா கண்டிப்பா இந்த டெஸ்ட்டுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அம்மாவே டெஸ்டிங் ரேட் மாதிரி இந்த மருந்தை இன்ஜெக்ட் பண்ணிட்டு அவங்க பையனோட பிரச்சனை எனக்கும் வந்தா அதுக்கான ரிசர்ச் மருந்து கண்டுபிடிக்கலாம், இவங்களை வச்சு டெஸ்ட் பண்ணலாம்ல, ஸோ அதுக்காக அவங்க ஓகே சொல்றாங்க. இந்த பேட்ரான் வேணாம்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவரும் ஓகே சொல்லிட்டாரு. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல அம்மா அந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அம்மா இன்ஜெக்ஷன் போட்டோடனே பேட்ரான் பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே இது செட்டில், இதுக்கப்புறம் ஜோ சேஃபா இருந்தா கண்டிப்பா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, எனக்கு புரியுது, ஆனா நம்ம அக்ரிமெண்ட் படி என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அங்க வந்து அந்த ஃபுட் ட்ரக் அந்த ட்ரெஸ் தானே போட்டிருப்பாங்க, அதை கழட்டி அங்க வச்சுட்டு திரும்பி பாக்குறாங்க. கவுச்சில பார்த்தா நான் படுத்திருக்கான். அவன் பக்கத்துல ஒரு ஃபோன் வச்சுட்டு அப்புறம் அப்படியே உள்ள போய் பாக்குறாங்க. ரூம்ல அங்க நீங்க ஏதோ ஒர்க் பண்ணிட்டே படுத்திருப்பா போல, லேப்டாப் எல்லாம் அப்படியே இருக்கு. அவ பக்கத்துல போனை வச்சுட்டு அம்மா ஒரு டைரி எடுத்து ஏதோ எழுதலான்னு போறாங்க. எழுதும் போது அப்படியே அழுகுறாங்க. இவங்க அழுகுற சத்தம் கேட்டு நீங்க கரெக்டா எந்திரிக்கிறா. அம்மா நீங்க எப்போ வந்தீங்க, ஏம்மா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, முக்கியமான ஒர்க் இருக்கு, இன்னைக்கே முடிக்க வேண்டிய ஒர்க் முடிச்சிட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியாம்மா, அப்ப நாளைக்கு ஃப்ரீ ஆயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னம்மா இது அப்படின்னு சொல்லி அப்பதான் போனை பாக்குறா. ஸோ அதுக்கப்புறம் இப்ப இருக்க ப்ரெசன்ட் டைம்ல காட்டுறாங்க. இங்க எல்லாரும் மொபைலை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனா இருக்கு நீங்களுக்கு, யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல. ஸோ அங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க வீட்டுல இருந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கு, நீ சேஃபா இருக்கியா, எங்க இருக்க எங்க இருக்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா இந்த தீ பையன் ஏதோ டிராயிங் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நான் பக்கத்துல வந்து உட்காந்து பார்க்க, ஆக்சுவலி அவங்களுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நான் இங்க டிராயிங் பண்ணிருக்கேன், நீ நல்லா யோசிச்சு பாரு, அவங்களுக்கு எல்லாம் அடிபட்டிருக்காது இந்த இடம், இந்த இடத்துலதான் கடிச்சிருக்காங்க. ஷிட், நான் இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தோணுது, என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி அவங்களுக்கு ஜோம்பியாங்கிறதே எனக்கு டவுட்டா இருக்கு, ஏன்னா இது வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. டைம் ஆயிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னு புரியல. ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்க, ஃபா மொபைல் எடுத்து கால் பண்ணிட்டே இருக்கா. அவங்க வீட்டுக்கு லைனே போகல. கோவத்துல போனை தூக்கி அப்படியே எரிஞ்சிட்டு அவ பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டா. இனி எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க போறோம், சும்மா உட்காந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்ல அங்க இருக்க எல்லாருக்கும் டென்ஷன் ஆகுது. எல்லாரும் முறைச்சு பார்த்துட்டே இருக்க அங்க இருந்து லில்லி வரா. இங்க பாரு, ஏன் இப்படி கத்துற, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, அது எப்படி அமைதியா இருக்க முடியும், உங்க அப்பா மிலிட்ரி ஆபீசர், அவரு பத்திரமா தான் இருப்பாரு. ஆனா நான் என் அப்பா யாரு தெரியுமா, சாதாரண ஒரு ஃபார்மர், அவர் எப்படி இருக்காரு எங்க இருக்காருன்னு தெரியாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, எனக்கு என்னோட ஃபேமிலி ரொம்ப ரொம்ப முக்கியம், யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இவ பாட்டுக்கு கத்த ஆரம்பிக்க லில்லிக்கு இவளுக்கும் இடையில சண்டை வருது. அங்க வந்து பிராவு வரா. ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்த அங்க சண்டை பெருசாகுது. ஃபைனலி பார்த்தா பிராவுக்கும் நம்ம லில்லிக்கும் தான் சண்டை அதிகமாகுது. என்னாச்சு உனக்கு, ஓவரா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாளுக. சண்டையை விளக்க வந்தவ கடைசியில சண்டை போற அளவுக்கு ஆகுது. இங்க பாரு, ஓவரா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நடிக்காத, நீ பெரியவளா போடி, தேவையில்லாம வராதுன்னு சொல்ல, சரி அப்ப நீ என்ன பண்ணுமோ நீயே பண்ணு, உன் அப்பா கிட்ட கேளு ஹெல்ப்னு சொல்ல, என் அப்பா பத்தி பேசுறியான்னு சொல்லி சண்டை வருது. சோ மறுபடியும் சண்டை பெருசா வர அங்க இருக்க பசங்க தான் ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்றாங்க. ஏய் தயவு செஞ்சு அமைதியா இருங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் தனியா பிரிச்சு வச்சுட்டு இருக்க தோணுக்கு தான் டென்ஷனா இருக்கு. தள்ள அந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு பிராவ அந்த பக்கம் கூட்டிட்டு போக லில்லியை இங்க கவின் கூட்டிட்டு வரான். உட்காருன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஜீன் போய் ஃபா பக்கத்துல மொபைலை கொடுத்துட்டு பக்கத்துல உட்காரான். நீ பாக்குறீல, அவன் பேர் என்ன தெரியுமா, பாவ். அவன் மூணு வயசுலயே அவன் பேரண்ட்ஸ் எல்லாம் சுனாமில இறந்து போயிட்டாங்க. ஸோ பேட்ரான் ஃபவுண்டேஷன்ல தான் நாங்க ரெண்டு பேரும் படிச்சோன்னு சொல்ல, அப்படியான்னு அவ கேக்குறா. ஆர்பனேஜ்ல தான் இருந்தோம், ஸோ அதுக்கப்புறம் இங்க இப்படி இருக்கோம், எங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு சொல்ல அப்படியே அழுக ஆரம்பிக்கிறா. இங்க இருக்க எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கு, எல்லாரும் அமைதியான வாழ்க்கை அவங்க வீட்டுல போய் வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா என்ன பண்றது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்ல, சாரி நான் தான் கொஞ்சம் ஓவர் எமோஷனல் ஆயிட்டேங்கிற மாதிரி அவ ஃபீல் பண்றா.
இந்தா உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணணும் என்னோட ஃபோன் யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி ஜீன் வந்து அவன் ஃபோனை ஹாக்கிட்ட கொடுக்குறான். ஸோ மார்னிங் நம்ம கண்டிப்பா இங்க இருந்து போயிடுவோம் சரியா, அப்புறம் நீ உன் ஃபேமிலி கூட போய்க்கலாம்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளை அழுகுறா. ஓகேன்னு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே நீங்க அங்க உட்காந்து கன்னத்துல கை வச்சு ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அங்க இருக்க சானுக்கு டென்ஷனா இருக்கு. அதுக்குள்ள ஏத்தோ நீங்க வாடா அப்படின்னு சொல்லி தீ வந்து தோண கூட்டிட்டு போறான். எல்லாரும் பயந்து போய் என்ன என்னன்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்க அங்க அந்த நான் பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான், ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஜாம்பிஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாக்க. அந்த ஜாம்பிஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே ஏதோ ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்படியே ஒன்னாதான் போயிட்டு இருக்காங்க. ஃபுல்லா எங்க போறாங்க ஒன்னும் புரியலையேங்கிற மாதிரி இவங்க பாத்துட்டே இருக்காங்க. என்ன நடக்குது அங்க, எங்க போறாங்க, அது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, அவங்க வேணும்னு தான் எங்கேயோ போற மாதிரி இருக்குன்னு சொல்ல அவங்கெல்லாம் ஹியூமன்ஸா இல்ல ஜாம்பிஸான்னு ஒன்னும் புரியலன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் இதை பத்தி நம்ம ஏதாவது பண்ணணும், ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டே இருக்க ரொம்ப பயமா இருக்கு இங்க எல்லாருக்கும். கையில ஏதோ ஒண்ணு ரெட் கலர்ல வச்சு அதை பாத்துக்கிட்டே இருக்கான். அங்க நம்ம பாஸ் என்னாச்சுன்னு பக்கத்துல ஒரு பொண்ணு கேக்குறா. ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க அமைதியா அவன் பாத்துக்கிட்டே இருக்கான். சோ இப்ப என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. போதும் நீ வீடியோ எடுத்தது ஆஃப் பண்ணு, திரும்ப தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தீ சொல்ல வாங்க அங்க போய் பேசலான்ட்டு மறுபடியும் எல்லாரும் இங்க அப்படியே இங்க வந்துட்டாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு புரியல. எனக்கு என்னமோ இது ஜாம்பிஸ் மாதிரி தெரியலன்னு தோணு சொல்றான். ஆஹ் மைக்கி ஜானியும் பாத்தியா, அவங்க ரெண்டு பேரும் அங்க படுத்திருந்தப்ப கூட அவங்களுக்குள்ள ஒரு எமோஷனல் இருந்தது. ரெண்டு பேரும் கண்ணிலேயே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்ட மாதிரி இருக்கு. அப்ப அவங்க எமோஷனலா அவங்களால ஷேர் பண்ணிக்க முடியுது. ஜோம்பிஸ்னால எமோஷனல் வெளியே கொண்டு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, ஏ சான் நீயும் பாத்து இல்லைன்னு சொல்ல, இப்ப இதை பார்த்து என்ன பண்ண முடியும் சொல்லு, வித்தியாசமா இருக்கு ஒன்னும் புரியலன்னு சொல்ல, நம்ம இப்படியே பேசிட்டு இருந்தோம் கண்டிப்பா இங்க இருந்து நம்மளும் சேர்த்து போயிருவோம் போல இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். இப்போதைக்கு கொஞ்ச நேரம் எல்லாரும் தூங்கலாம் சரியா, கொஞ்சம் பேர் தூங்குங்க, மீதி இருக்கவங்க எல்லாம் அப்படியே இந்த பக்கம் பாத்துக்கலாம், ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, ரெஸ்ட் எடுங்க, காலையில பேசிக்கலாம், அப்புறம் எல்லாரும் போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆமா எனக்கும் அதான் தோணுதுன்னு நீங்க சொல்றா. சரி அப்பா எல்லாரும் போய் படுத்துக்கங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஜீன் சொல்றான். சரி ஓகே நீங்க தலையாடிட்டு இருக்க சானுக்கு ஜீனை பார்த்தாவே கடுப்பா இருக்கும் போல, முறைச்சுக்கிட்டே இருக்கான் பார்த்து பார்த்து. அப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி நீங்க கஷ்டமா இருக்கு, ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா, அங்கேயும் இங்கேயும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கா. சான் வேற அப்பப்ப அங்க நீங்க பார்த்து முறைச்சுக்கிட்டே தான் இருக்கான். ஆஹ் அது வந்து அது வந்து சான் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ஆஹ் சாரி நான் உன்கிட்ட கொஞ்சம் தப்பா பேசிட்டேன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, பரவாயில்ல அதை பத்தி இப்ப எதுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதை நின்று நான் பார்த்துட்டே இருக்கான். ஏன்டி என் ஆளு கூட பேசுறியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் என்ன பண்ணது, இது பிஎல் சீரிஸ் கிடையாது, அதனால கேஷுவலா எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்க பாவு அழுதுட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் பக்கத்துல கவின் அவனுக்கு அட்வைஸ் பண்றான். இங்க பாரு, நீ யாரையும் வேணும்னு எதுவும் பண்ணல, நடந்ததுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, அவ என் கூட வந்தனால தானே இறந்து போனான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இங்க பாரு, நாளைக்கு இங்க இருந்து நம்ம எல்லாரும் போயிருவோம், சோ அவ பேரண்ட்ஸை போய் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ ரொம்ப ஃபீல் பண்றான். விடு, உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என் மேல யாருக்கும் கோவம் இல்லையில, அவ பேரண்ட்ஸ் மேல கோவமா இருப்பாங்களான்னு சொல்லி இவன் அதை பத்தியே யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ இங்க எல்லாரும் மொபைலை பாக்குறாங்க. சீக்கிரம் அப்பா வந்துருவேன்ப்பா, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இல்லி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே படுத்துட்டு அழுதுட்டு இருக்கா. கீழ இருந்து இம்மு பாக்குறான். என்னாச்சு உனக்கு, நீ தூங்கலையான்னு சொல்லி கேட்க, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல, என் கையை பிடிச்சிக்கோ, நான் இங்கதான் இருக்கேன், நீ பத்திரமா சேஃபா இருப்ப சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கையை பிடிச்சிட்டா அப்படியே அவளும் படுத்துக்கிட்டா. அப்புறம் நீங்க நீங்க நானும் மடியில படுக்க வச்சுட்டு பாத்துட்டே இருக்கா. அங்க எல்லாரும் தூங்குறாங்க. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சுத்தி சுத்தி ஒரு ஒருத்தரையும் பாத்துட்டே இருக்கா. நான் மட்டும் நீங்களோட மடியில படுத்திருக்கான். இவன் மட்டும் சேஃபா இருந்தா போதுங்கிற மாதிரி அப்படியே தலையெல்லாம் கோதி விட்டு தம்பியை பார்த்து ரசிச்சிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் தள்ளி நின்று சானும் பார்த்துட்டு தான் இருக்கான். சானுக்கு நீங்க மேல லவ் இருக்கிறது உண்மைதான் போல இருக்கு. முறைச்சு முறைச்சு தான் பாக்குறான். ஒரு வழியா டைமிங் ஆயிடுச்சு. ஸோ இப்ப டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் இங்க இருந்து கிளம்பணும், சர்வைவர்ஸ் வந்துருவாங்க, நம்ம மேல போய் கிளம்பணும். ஸோ அதுக்காக எல்லாரும் ரெடி ஆகலான்னு சொல்ல, இங்க பாருங்க, ஒரு வேளை நம்மளை காப்பாத்துறவங்க வராம வேற யாராவது வந்தா என்ன பண்ண முடியும்னு சொல்ல, அதுக்கு நம்ம சேஃப்டியா ஏதாவது பண்ணணும், எல்லாரும் போய் ஏதாவது வெப்பன்ஸ் கையில கிடக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஏழு மணிக்குள்ள நம்ம மேல போய் தான் ஆகணும் ஓகேவான்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி எல்லாரும் பேர் பேரா போறாங்க. ஸோ நமக்கு கையில கிடைக்கிற வெப்பன்ஸ்லாம் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க. ஆஹ் அப்புறம் ஜீன் நீ என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சான் கூப்பிட அப்படின்னு நீங்க முறைச்சிட்டே இருக்க. ஜீனுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை சானை. அவனும் ஒரு பக்கம் முறைச்சிட்டே தான் இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனியா போறாங்க. ஏதோ பேசுறக்காதான் கூப்பிட்டுருக்கான்னு ஜீனுக்கு புரியுது. என்ன சொல்லணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏதாவது கோமா என் மேல சொல்லுன்னு சொல்ல, இங்க பாரு எனக்கு ஒரு டவுட், நீங்களுக்கும் ப்ரொஃபசருக்கும் இடையில ஏதோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு, அது என்னன்னு சொல்லுன்னு சொல்ல, அதெல்லாம் அவங்க நிறைய பண்ணுவாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியுமா, அவங்க அம்மாவை பத்தின ஏதோ ஒரு ரிசர்ச் அவங்க கிட்ட சொன்னாலா இல்லையா, அவ எதுக்கு அதெல்லாம் என்கிட்ட சொல்றா, நீ கேட்கறதுன்னா அவகிட்டயே கேளு, என்கிட்ட எதுக்கு கேட்கற அப்படிங்கிற மாதிரி ஜீன் சொல்ல, அப்ப இதை பத்தி உனக்கு எதுவும் தெரியாது கரெக்டா, அவங்க அம்மாவோட பிரச்சனை என்னமோ நீங்க இருக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க. திடீர்னு பார்த்தா அங்க இருந்து தோன் அப்படியே வரான். ஏதோ தட்டி கீழே விழுந்துருது. அங்க பார்த்தா அந்த பேட்ரானோட போட்டோ இருக்கு. அப்படியே இவன் பிளஸ் பண்றான், சார் அப்படின்னு மன்னிச்சிருங்கிற மாதிரி. இவங்களும் அதை பார்த்து அப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பேட்ரான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் போல. அதுக்கப்புறம் கையில இருக்க வெப்பன்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்கல்ல, கிடைக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க. நீங்க ஒரு மாதிரி அமைதியா இருக்கா. நீங்க பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டே உட்கார்ந்துருக்கிறான். நூன் என்னாச்சு, நீ ஒன்னும் கவலைப்படாத, அம்மா இங்க இருந்து தூரமா இருக்காங்க, அவங்க சேஃபா இருப்பாங்க, நீ ஒரு பிரச்சனை இல்லாம அவங்க கிட்ட போயிருவேன்னு சொல்ல ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு இவனுக்கு. அப்புறம் தோன் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க. தோன் கூட ஒரு பொண்ணு வருவாள்ல, நீ இதை பத்தி திங்க் பண்ணாத பாவ், எல்லாமே சரியாயிரும் சரியா, நீ எதுவுமே பண்ண வேணாம், நான் சொல்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ, அவங்க அவங்க லைஃப்ல நடக்கிறது நடந்துதான் ஆகும், நீ இதை நினைச்சு ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீ எந்த தப்பும் பண்ணல, நீ கடைசி வரைக்கும் அவளை காப்பாத்தணும்னு தான் நினைச்ச, நீ இதே மாதிரி போயிட்டு இருந்தா கண்டிப்பா உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது, நீயும் யாரையும் காப்பாத்த முடியாது, யோசிச்சுப்பாரு, அடுத்தவங்கள சேவ் பண்ணணும்னா நீ கொஞ்சம் போல்டா இருக்கணும், விடு நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், இப்ப நம்ம பதினாலு பேர் இங்க இருக்கோம், நம்ம எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போகணும், அதான் ரொம்ப முக்கியம், உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீயும் ஹெல்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே ஒரு மாதிரி கவலையா இருக்கு. நீ குள்ளையா இருந்தா உன் தலையில கை வச்சிருவேன், ஹைட்டா இருக்கியே கொஞ்சம் உன் தலையை அப்படி குனி அப்படின்னு சொல்ல, அப்படி குனிறான். மோக் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, சரி ஓகே நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருப்பேன், உன்னை பத்திரமா இங்கேருந்து நான் கூட்டிட்டு போறேன் ஓகே அப்படின்னு சொல்ல கொஞ்சம் அவன் மனசு மாறுது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுவான் போல. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி எல்லாரும் போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இங்க எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்ல கத்திரிக்கோல்லாம் கிடைச்சிருக்கு, இந்த கத்திரிக்கோலை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படியே கவின் அங்க நிக்கிறான். ஒரு பாக்ஸ் கிடைக்குது. வீண் இங்க பாரு, இந்த பாக்ஸ் ஏதோ இருக்குன்னு சொல்ல அங்க நல்லா ஈட்டி கடப்பாறை இது ஏதோ இருக்கும் போல. பரவாயில்ல, நிறைய யூஸ்ஃபுல்லான திங்ஸ் இருக்கு, இதெல்லாம் வச்சு நம்ம வெப்பன் ஒன்று ரெடி பண்ணிடலாங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஏ கவின் என்ன அங்க பார்த்துட்டு இருக்க, இங்க வான்னு சொல்ல அவன் பேரு கவின் இல்லை நைட்டுன்னு சொல்ல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல என்னாச்சுடா அப்படிங்கிற மாதிரி திரும்பி பாக்குறாங்க எல்லாரும் வந்து. எனக்கு பயமா இருக்கு, நம்ம கண்டிப்பா திரும்ப போவோமான்னு தெரியலன்னு சொல்ல அப்புறம் பார்த்தா செக்யூரிட்டி அப்படியே அங்க வர ஆரம்பிக்கிறாங்க. கூட பார்த்தா நிறைய பேர், நிறைய ஜாம்பிஸ் இந்த பில்டிங்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுன்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. ஏதோ சத்தம் கேக்குதுங்கிற மாதிரி லில்லி சொல்றா. என்னது சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஜாம்பிஸ் அங்க வராங்க. ஏய் ஜாம்பி வராங்க அப்படின்னு சொல்ல அங்க ஜாம்பிஸ் எல்லாமே மேல வராங்க. அதாவது அவங்கவுங்க ஜாம்பிஸ் அவங்கவுங்க வேலை என்னன்னு இங்க பார்த்தாங்களோ, செக்யூரிட்டி செக்யூரிட்டி வேலை பாக்குறாரு, துடைக்கிறவங்க துடைக்கிற வேலை பாக்குறாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க பார்த்த வேலையெல்லாம் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நம்ம மாட்டினோம், இப்ப என்ன பண்றதுன்னு ஒருத்தருக்கும் புரியல. அப்படியே ஓடி ஓடி ஒரு ஒரு பக்கமா ஒளிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜாம்பிஸ் மட்டும் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இவங்க என்ன ஜாம்பி ஆனதுக்கு அப்புறம் கூட அவங்களோட வேலையை அவங்க கரெக்டா இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு. அப்படியே தீ யோசிச்சுக்கிட்டே இருக்க. சரி முதல்ல வாங்க இங்க இருந்து நம்ம போகணும்னு சொல்ல அந்த ஜாம்பி கண்ணில் படாம மறைஞ்சு மறைஞ்சு இவங்க போறாங்க. அந்த ஜாம்பிஸ் எல்லாம் வேலை பார்த்துட்டே இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த ஜாம்பிஸ் கண்ணில் படாம இருக்க முதல்ல மத்தவங்களுக்கெல்லாம் போய் அவங்க இங்க பில்டிங்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லணும், சீக்கிரம் போய் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து லில்லியும் அங்க அந்த ஃபாவையும் மட்டும் அனுப்புறாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா போங்க, சீக்கிரம் போங்க, முதல்ல இங்க இருந்து சேஃபா இருங்க, அவங்க கிட்டயும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போறாங்க. இவங்க எல்லாம் தனியா இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு ஜாம்பிஸ்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னு. ஸோ லில்லி வந்து பால்கனி வழியா இறங்குறா. ஃபா நீ சீக்கிரம் இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா ஃபா இறங்கலான்னு போகிற போறா. அவ அந்த ஜாம்பி ஒண்ணு வருது, அதை பார்த்து பயந்துட்டு அப்படியே உட்காந்துக்கிறா. திடீர்னு பார்த்தா அவளோட மொபைல் அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. அலாரம் சத்தம் கேட்டு அங்க இருக்கிற ஜாம்பிஸ் எல்லாம் அப்படியே திரும்பி பார்க்க லில்லி ஒளிஞ்சிருக்கிறத ஒரு ஜாம்பி பார்த்துட்டு லில்லியை துரத்திட்டு வருது. அதை பார்த்துட்டு இந்த புள்ள பயந்து போய் இது ஓட கையில போனை அடிச்சுக்கிட்டே இருக்கு. அலாரம் சத்தம் கேட்டு எல்லாரும் ஃபாவை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரோ மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குன்னு இங்க எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு புரியல. அப்ப கூட அந்த பாப்புள்ள அடிக்கிற போனை ஒரு பக்கம் தூக்கிட்டு போய் ஒளியலான்னு இல்ல, அவ அந்த போனை தூக்கிட்டே போறா. சத்தம் கேட்டு எல்லா ஜாம்பிஸும் அப்படியே ஃபாவைத்தான் ஃபாலோ பண்ணுது. இங்க பார்த்தா அந்த லில்லி பயந்து ஓட அவளை ஒரு ஜாம்பி துரத்திட்டே வருது. ஒரு ஜாம்பி லில்லியோட கால்ல கடிச்சிருச்சு. அதுக்குள்ள ஃபா அந்த பக்கம் வர ஃபாவை பாக்குறதுக்காக அப்படியே அங்க ஒரு ஜாம்பி வருது. ஃபாவை காப்பாத்துறதுக்காக லில்லி போறா. லில்லிய ஒரு ஜாம்பி கடிக்க ஃபா அப்படி பயந்து போய் ஓடுறா. அவ கத்திக்கிட்டே அங்க ஓடி வந்துட்டு இருக்கா. பின்னாடி ஜாம்பிஸ் எல்லாம் வருது. எல்லாரும் அங்கதான் நிக்கிறாங்க. ஏ வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லி அவ கையை புடிச்சு பாவி இழுத்துட்டு போறான். அவனால நடக்கவே முடியல, ஓடி வந்துகிட்டே இருக்கா. அந்த ஜாம்பிஸ் அதுக்குள்ள வருது. இவன் ஒரு பக்கம் அடிக்கிறான் எல்லா ஜாம்பிஸும். பட் அந்த ஜாம்பிஸ் விடுற மாதிரி இல்ல. எல்லாரும் வர எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டோட்டலா இவங்க எல்லாரையும் துரத்திட்டு வர அந்த பக்கம் பார்த்தா லில்லி ஜாம்பி கடிச்சிருக்குல்ல, அங்க அந்த கவின் வந்து பாக்குறான். கவின் கூட வந்து அந்த பிராவ் பொண்ணு அப்புறம் அங்க வின்னு மூணு பேர் தான் இருக்காங்க. வின்னு போய் பக்கத்துல பாக்குறான். அவ செத்து போயிட்டா, இதுக்கு மேல இங்க இருந்தா பிரச்சனை, வா போயிடலான்னு சொல்லி பிராவ் கூப்பிட வின்னு வர மாட்டேங்கிறா. வின் போதும், இதுக்கு மேல இங்க இருக்காதுன்னு சொல்ல, என்னால வர முடியாதுன்னு அவளை காப்பாத்துவேன் காப்பாத்துவேன்னு சொல்ல அவ உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போகுது. இவங்க ரெண்டு பேரும் நம்பினா அவ்வளவுதாங்கிற மாதிரி நான் கிளம்புறேன் என்ன விடுன்னு சொல்லிட்டு பிராவ் அங்க இருந்து போயிட்டா. இவனுக்கு ரெண்டு பேரும் மட்டும் லில்லி அப்படியே கூப்பிட்டுட்டே நிக்கிறாங்க. அதுலயும் வின்னுக்கு தான் ரொம்ப எமோஷனலா இருக்கு. நேற்று நைட்டு தானே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தான். அதனால அதுக்குள்ள கவின் வேணா, இதுக்கு மேல இங்க இருந்தா பிரச்சனை, அவ செத்து போயிட்டா, ப்ளீஸ் வந்துரு, நம்ம இங்கிருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு அவன் கையில எல்லாம் பிளட் இருக்குல்ல, ஸோ வாஷ் பண்றதுக்காக ஒரு பக்கம் கூட்டிட்டு போறான். இங்க பார்த்தா பயந்து ஓடி வந்துட்டு இருக்கா பிராவ். அங்க நிறைய ஜாம்பிஸ் உள்ள போயிட்டே இருக்கு. இவ அப்படியே காருக்குள்ள இருந்து அதை எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கா. எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணுங்கிற மாதிரி அவளும் பாத்துட்டு இருக்கா. இப்ப இவன் மட்டும் தான் தனியா இருக்கா, மத்த எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. இவ கையில ஒரு வெப்பன் மாதிரி எடுத்துட்டு அங்க இருந்து மெல்ல மெல்ல பாத்துட்டு வந்துட்டே இருக்க. ஜாம்பிஸ் எல்லாம் மேல போகுது. அதை பார்த்துட்டு அவ அப்படி இங்க கீழே வர, இங்க பார்த்தா இங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. சோ எல்லாருமே ஒரு இடத்துல இப்ப கேதர் ஆயிட்டாங்க. ஆனா அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி வந்துட்டு இருக்கா. அங்க பார்த்தா ஜாம்பின்னு நினைச்சா நம்ம ஆளுகளே வராங்க. ஏ தள்ளுடின்னு சொல்லி எல்லாரையும் சேவ் பண்றதுக்காக அங்க வர எல்லாரும் ஒரு மாடிப்படியில ஏறி போயிட்டே இருக்க ஜாம்பிஸ் வராங்க. டோரை லாக் பண்றதுக்காக இவங்க எல்லாம் ஜென்ஸ் எல்லாரும் ட்ரை பண்றாங்க, முடியல. அந்த ஜாம்பிஸ் எல்லாம் ரொம்ப ஃபோர்ஸா தள்ள ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஸ்டெப்ஸ்ல மேல போயிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா ஒரு ஜாம்பி அந்த பிராவ் பொண்ணு கையில இருக்க வெப்பன் மூலமா அப்படியே அந்த ஜாம்பி அடிச்சிட்டா. அதுக்குள்ள அங்க இருந்து பாவ் வந்து நான் டோரை புடிச்சுக்கிறேன் நீங்க போங்கன்னு சொல்ல, இங்கேயும் எல்லாரும் சொல்றாங்க எல்லாரும் ஓடி போயிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட ஜாம்பிஸ் எல்லாம் துரத்திட்டு வருது. இங்க பார்த்தா போங்க போங்கன்னு சொல்லி எல்லாரையும் போறதுக்காக இங்க பா வெயிட் பண்ண எல்லாரையும் அனுப்பிட்டே இருக்காங்க. சோ அந்த ஜாம்பியை ரொம்ப நேரம் ட்ரை பண்றதுக்கு ஜாம்பியோட தலையிலே ஒரு போடு போட்டுட்டு தான் பிராவ் அங்க இருந்து போறா. எல்லாரும் கீழே இங்க போறாங்க. அங்க பார்த்தா எல்லாரும் வராங்க, வா சீக்கிரம் போலன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க போய் பாக்குறாங்க. சுத்தியும் பார்த்தா அங்க இருந்து ஃபா வரா. ஃபா பக்கத்துல நிறைய ஜாம்பிஸ் இருக்கு. அவளை சுத்தி ஜாம்பிஸ் இருக்கு. அவ வரவே மாட்டேங்கிறா. ஏ பா வந்து தொலை வந்து தொலை ஃபா ஃபான்னு எல்லாரும் கத்துறாங்க. ஃபா வரவே மாட்டேங்கிறா. ஏ ஃபா வா வான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அவ அப்படியே பயந்து போன மாதிரி அங்கேயே நிக்கிறா. இங்க எல்லாரும் சேர்ந்து டோரை லாக் பண்ண ட்ரை பண்ண ஃபா சீக்கிரம் வான்னு சொல்ல அவ நடந்து வந்துட்டே இருக்கா. அவனால சுத்தமா வரவே முடியல. அதுக்குள்ள வான்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே அங்க இருக்க பிராவை இழுத்துட்டு போக ஃபாவை எல்லாரும் பாத்துட்டாங்க. சோ எல்லா ஜாம்பிஸும் ஃபாவை போய் பிடிச்சிச்சு. ஃபா அப்படியே அங்கிருந்து பயந்து போய் சுத்துறா. அவளை சுத்தி அத்தனை ஜாம்பிஸும் வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பாக்குற பாவுக்கு செம டென்ஷன். சும்மாவே அவன் ரொம்ப எமோஷனலா இருக்கான். எந்த பொண்ணு இறந்து போனாலும் யார் இறந்து போனாலும் இவன் தான் காரணங்கிற மாதிரி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் போல. அவனை கையை பிடிச்சி தர தர இழுத்துட்டு வராங்க. அவன் கையில பார்த்தா லைட்டா பிளட் ஜாம்பி கடிச்ச மாதிரி இருக்கு. அதை பார்த்து பயந்து போன மத்த எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனா அங்க அந்த ஜீனும் நம்ம பாஸ் சாரி பாஸோட பேர் என்ன பூ சாரி பூ அவங்க மட்டும் போகல, மத்த எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. என்னை விட்டுட்டு போயிருங்க, நானும் செத்து போயிருவேன், விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே அங்கேயே உட்கார்ந்துருக்கிறான் அங்க அந்த பா. இங்க பார்த்தா அந்த லில்லி லில்லி அப்படியே மாற ஆரம்பிச்சிட்டா ஜாம்பியா. கையை கழுவிட்டு இங்க இருந்து போயிடலான்னு சொல்லிட்டு கவின் வேகமா விண்ணோட கையை கழுவிட்டே இருக்கான். இவ ஜாம்பியா மாறி அப்படியே இவங்களை துரத்திட்டு வர ஆரம்பிக்கிறா. ஐயோ நம்ம பக்கத்துல அவ வந்துட்டா, வா ஓடி போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடுறாங்க.
அதோட இந்த எபிசோடு இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி நான் இந்த எபிசோடில் நிறைய சீன் வந்து பிளர் பண்ணணும், அதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் பண்ணணும். நிறைய சீன்ஸ் மாற்றி மாற்றி தான் கொடுப்பேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி போட்டுறேன். அஹ் எல்லா சீன்ஸையும் நான் கவர் பண்ணிட்டேன். டைலாக்ஸும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஜாம்பி வர சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி அஹ் என்ன சொல்றது, ரொம்பவே மோசமானது, பார்த்தா கொஞ்சம் பயங்கரமா இருக்குது. ஸோ அதனால கட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த எபிசோட் நான் எப்போ போடுவேன்னு சொல்ல முடியாது, கண்டினியூவாக மட்டும் போட முடியாது. அப்புறம் நான் இதை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா இருக்கிற மற்ற சீரீஸ் எல்லாம் அப்புறம் பெண்டிங் ஆயிரும். நான் எல்லா சீரீஸும் பெண்டிங் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் வந்து மற்ற சீரீஸையும் போட்டுட்டு இடையில இடையில தான் இந்த சீரீஸ் போட முடியும். அடுத்த எபிசோட் அடுத்த எபிசோட்னு அவசரமாக கேட்காதீங்க. நான் டைம் இருக்கும்போது மற்ற சீரீஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் இந்த சீரீஸை மறுபடியும் தேர்ட் எபிசோடு போடுவேன்.